மலையிலே மலர்ந்த தீபம் மயிலின் மேலே வீற்றிருக்கும் அழகே உன்னது முகம் அருள் பெருகும் ஒளிமழை போல். முருகா கந்தா குமரா உன் பெயர் சொன்னாலே மனம் தெளிவா. ஏபிரங்கும் வேளா என்னை காப்பாயோ. மயில் மேலே வந்தாய் பாவம் நீக்கியா. ஆறு படை வீடுகள் சாட்சி சொல்லும் அருள் தரும் ஆனந்தம் நீயே சொல்லும். பாலன் உன்னை நினைத்து பாடும் பரிவேண்டி நெஞ்சம் கூவும் பசுந்தேனும் பால் மோருமாய் உனக்கே நான் அர்ப்பணிக்கிறேன். முருகா சுப்பிரமணியா உன் திருவடி நிழல் எனது உயிரா. தெய்வமாய் நீ தோன்றும் நெடுஞ்சுடர் தினம் தினம் மனமெல்லாம் நீயே நிறைவு தர குரு பரம்பரையில் கந்தன் கதியாய், பரம்பரையில் கந்தன் கதியாய் கருணையாலே தாங்கும் கடவுளே நாயகா. வேல் விளங்கும் வேளாயனை காப்பாயோ. மயில் மேலே வந்தாய் பாவம் நீக்கியோ. அருளால் பூத்த மனம் உனக்கே சொன்னால் அந்தோ வாழ்க்கையே மங்களமா.